ஓம் சரவணபவா. மீனராசி மீனராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் குரு பயிற்சி பலன்கள் இந்த வருடம் எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்குள்ளேயே கடந்த நாலு மாத காலமா நாலு கிரகங்கள் உங்க ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் தொடர்ந்து அங்க இருப்பது வந்து முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து தவிச்சிட்டு இருக்கீங்க. அதே போல சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ள வந்தது ஜென்ம சனியா வந்தது ஆஹ் நிறைய பேருக்கு ஒரு பய உணர்வை கொடுத்துருக்கோம். ஏழரை சனி ஜென்ம சனியா இருப்பதுனால மனக்குழப்பத்தை வந்து ஆளாயிருப்பீங்க. வேலையில கண்டிப்பா ஒரு அலைச்சலும் ரொம்ப பிஸியா வந்து ஓடிட்டு இருக்கீங்க, நல்லா புரியுது எனக்கு. அதே போல உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்த குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துல இருந்த குரு வந்து முயற்சிக்கு முட்டுக்கட்டை அவ்வளவு நாள் இருந்தாரு. அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமா இல்ல, குரு பலன் வந்து குரு பலனா இல்லைனாலும் மூணுல இருந்ததை விட நாலாம் இடத்துக்கு வர குரு பலன் நிச்சயம் வந்து நல்ல பலன் தாங்க. அதனால நாலுல வந்த குரு வந்து கெடுப்பாருன்னு நினைக்க வேண்டியதில்லை. பல நல்ல பலன்களை, ஏன்னா அவரு அங்க இருந்து உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாரு, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பாக்குறது வந்து ரொம்ப சிறப்பு, சிறப்பான பலன் தான். அதனால ஆஹ் நிறைய அவமானங்கள்லாம் சந்திச்சு நிறைய மன உளைச்சல்லாம் கடந்த காலத்துல வந்து வந்திருக்கும். அதெல்லாம் இந்த குரு பயிற்சியால உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதோட பார்வையினால, அது குரு வந்து இருக்கிற இடம் வந்து சாதகமா இல்லைனாலும் அவரோட பார்க்க பார்வை வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். அதே போல விரைய ஆஹ் விரைய ஸ்தானத்தை வந்து குரு பாக்குறது நிச்சயம் வந்து ஆஹ் அதிகமா வந்து விரயஸ்தானத்துல இவ்வளவு நாள் இருந்த சனி பகவானால ஏற்பட்ட இக்கட்டான நிலைமைக்கெல்லாம் தீர்வு வரும். ஆஹ் நிறைய கடன் பட்டிருப்பீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த விரயஸ்தானத்தை இந்த குரு பாக்குறதுனால இதுக்கான ஒரு ஆஹ் வழிகாட்டியா குரு இருந்து அதை எப்படி சரி பண்ணுவீங்க பண்ண பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொடுத்துருவாருங்க. அதனால பயப்பட வேண்டியது இல்லை. அதே போல ஜென்மத்துல இந்த ராகு இவ்வளவு நாள் வந்து ராகு சந்திரன் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலம் மத்த கிரகங்களும் ஆட்கொண்டு இருந்தது. ரொம்ப பெரிய ஆஹ் தாயாருக்கு உடல் உபாதைகள், ஒரு சிலருக்கு தந்தையார் ரொம்ப ஆஹ் நெருங்கிய ஒரு உறவினர்களோட இதெல்லாம் இழப்பெல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. இந்த காலகட்டத்துல ராகு சஞ்சார நிலை ஆஹ் மே மாசம் பதினெட்டாம் தேதி போல உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு ராசியில இருந்து அவர் ஆஹ் எப்பவுமே வந்து ராகு கேது வந்து ரிவர்ஸ்ல போவாங்க. அவர் வந்து கீழே இறங்கி வராரு, உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்கு வராரு. அதனால இந்த காலகட்டம் நிச்சயமா வந்து பாவ கிரகங்கள் வந்து பன்னெண்டு இது ஆறு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது, பாவகிரகமான கேது இருப்பது இதெல்லாம் வந்து நல்ல பலன் தான். உங்களுக்கு ராகு கேது முக்கியமா சனி சாதகம் இல்லை குரு சாதகம் இல்லை அப்படின்னாலும் ராகு கேது உங்களுக்கு கைவிட போறது கிடையாது. ஏன்னா கேது வந்து ஆறுல இருந்து ஆஹ் இவ்வளவு நாள் எதிரிகள், அதாவது எதிரிகள்னா ஆஹ் உங்களுக்கு குழி பறிச்சிருப்பாங்க. சில நேரங்கள் வந்து உங்களை அறியாம நீங்க ரொம்ப நெருங்கி பழகுனாலும் உங்களுக்கு முதுகுல குத்துற மாதிரி சில துரோகங்கள்லாம் செஞ்சவங்களுக்கெல்லாம் இனிமே கொஞ்சம் பயம் வரும். ஏன்னா அவங்க பண்ண விஷயத்துக்கு இனி ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க கண் கூட பாப்பீங்க. இருந்தாலும் கவனமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜென்மத்துல சனி பகவான். ஏன்னா ஜென்ம சனி வந்து எல்லாருக்கும் பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்காதுங்க. அவரவர் தசாபுத்தி இருந்தாலும் முன் ஜென்ம கர்மாபடி அவரவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு